ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே கூட நாம் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் முதல் ஏழு அதிகாரங்களை வாசிக்கப் போகிறோம். இந்த ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகமானது சிறிய தீர்க்கதரிசிகளின் புஸ்தகங்களின் பட்டியலில் முதலாவதாக வேதத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டிலேயும் கூட ஏசாயா முதல் தானியேல் வரை உள்ளதான நான்கு தீர்க்கதரிசிகளை பெரிய தீர்க்கதரிசி என்றும், ஓசியா முதல் மல்கியா வரை உள்ள பன்னிரண்டு தீர்க்கதரிசிகளை சிறிய தீர்க்கதரிசிகள் என்றும் அழைப்பது வழக்கமாக இருக்கிறது. அதிலே முதலாவதாக ஓசியா வருகிறார். இவர் வட ராஜ்யத்திலே பிறந்தவராக காணப்படுகிறார். அதாவது வடக்கு ராஜ்யம் என்பது இஸ்ரவேல் தேசங்களை குறிக்கிறதாக இருக்கிறது. பத்து கோத்திரங்கள் வடக்கு ராஜ்யத்தை சேர்ந்ததாகவும், இரண்டு கோத்திரங்கள் யூதா பென்யமீன் கோத்திரங்கள் தென் ராஜ்யத்தை சேர்ந்ததாகவும் கூறப்பட்டிருக்கிறது. முதலாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கிறதான வேளையிலே, யூதா தேசத்து ராஜாக்களாகிய உசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா என்பவர்களுடைய நாட்களிலும், யோவாசின் குமாரனாகிய இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாம் என்பவனுடைய நாட்களிலும், பெயோரின் குமாரனாகிய ஓசியாவுக்கு உண்டான கர்த்தருடைய வசனம் என்று கூறப்பட்டிருப்பதை நாம் காண முடிகிறது. அதாவது யெரொபெயாம் என்கிறதான ராஜா வட ராஜ்யத்தை ஆண்ட காலத்திலே இந்த ஓசியா தீர்க்க தரிசனத்தை கூறினதாக நாம் பார்க்கிறோம். அது முதற்கொண்டு இஸ்ரவேல் சிறைபிடித்து கொண்டு போகப்பட்ட நாட்கள் வரையிலும் இவன் தீர்க்க தரிசனம் உரைக்கிறான். இவனுடைய தீர்க்க தரிசன புஸ்தகங்களிலே நாம் பார்க்கும் பொழுது தேவன் அவனுடைய சொந்த வாழ்க்கையிலே அவனுக்கு நடக்கிற காரியங்களை வைத்து இஸ்ரவேலோடு குறிப்பிட்டு தீர்க்க தரிசனமான காரியங்களை கூறுவதை நாம் பார்க்க முடியும். இரண்டாவது வசனத்திலே கர்த்தர் ஓசியாவை பார்த்து, நீ போய் ஒரு சோர ஸ்திரீயையும் சோர பிள்ளைகளையும் உன்னிடமாக சேர்த்துக்கொள், தேசம் கர்த்தரை விட்டு விலகி சோரம் போயிற்று என்பதற்கு விளக்குகிற விதமாக ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவனும் ஒரு பெண்ணை கண்டு அவளை சேர்ந்து ஒரு குமாரனை பெறுகிறான். அவனுக்கு இஸ்ரேல் என்று பெயரிடுகிறார்கள். நான் யெகூவின் வம்சத்தாரிடத்திலே இஸ்ரேலின் இரத்த பழியை விசாரித்து இஸ்ரவேல் வம்சத்தாரின் ராஜ்யபாரத்தை ஒழிய பண்ணுவேன் என்பதற்கு அர்த்தமாக ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார். இரண்டாவது ஒரு குமாரத்தியை பெற்றால் அவளுக்கு லோருகாமா என்று பெயரிடுகிறார்கள். நான் இனி இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு இரக்கம் செய்வதில்லை, அவர்களை முழுவதும் அகற்றிவிட்டேன் என்று தேவன் விளக்குகிற விதமாக இந்த பெயரை இட சொல்லுகிறார். மறுபடியுமாக மூன்றாவது ஒரு பிள்ளை பிறக்கிறது. அந்த குமாரனுக்கு நீங்கள் லோகாமி என்று பெயரிடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் இஸ்ரவேல் என்னுடைய ஜனம் அல்ல, நான் அவர்கள் தேவனாய் இருப்பதில்லை என்பதற்கு அடையாளமாக இந்த பெயரை ஆண்டவர் அந்த குழந்தைக்கு வைக்க சொல்லுகிறார். இரண்டாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே தேவனுடைய ஜனங்களுக்கும் தேவனுக்கும் இடையே உள்ளதான உறவிற்கும், ஓசியாவிற்கும் கோமேர் என்கிறதான அவனுடைய மனைவிக்கும் உள்ளதான உறவிற்குமான வித்தியாசத்திலே தேவன் அவர்களுக்கு சில காரியங்களை விளக்கி கூறுகிறார். அதாவது ஓசியாவினுடைய குடும்பம் இஸ்ரவேல் எப்படியாக தேவனுக்கு முன்பாக உண்மையற்றதாக காணப்பட்டதோ, தேவனை வெறுத்ததாக காணப்பட்டதோ, இதே போல காணப்படுகிறதாக நாம் பார்க்கிறோம். அவர்கள் மற்ற தேவர்களை பின்பற்றி சோரம் போனது போலவே ஓசியாவினுடைய மனைவியும் கூட சோரம் போகிற ஒரு ஸ்திரீயாக காணப்படுகிறாள் என்பதாக நாம் பார்க்கிறோம். இரண்டாம் அதிகாரத்திலே நாம் ஆறாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஆகையால் இதோ நான் உன் வழியை முள்ளுகளினால் அடைப்பேன், அவள் தன் பாதைகளை கண்டுபிடிக்க கூடாதபடிக்கு மதிலை எழுப்புவேன் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவளுடைய பிள்ளைகள் சோர பிள்ளைகளானார்கள், அவர்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டேன் என்று தேவன் கூறுகிறதையும் நாம் பார்க்கிறோம். அதே போல பதிமூன்றாம் வசனத்திலே, அவள் பாகால்களுக்கு தூபம் காட்டி தன் வெற்றி பட்டங்களினாலும் தன் ஆபரணங்களினாலும் தன்னை சிங்கரித்துக் கொண்டு தன் நேசரை பின்தொடர்ந்து என்னை மறந்து போன நாட்களின் நிமித்தம் அவளை விசாரிப்பேன் என்று கர்த்தர் கூறுகிறார் என்பதாக நாம் பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல, உங்கள் சகோதரரை பார்த்து அம்மி என்றும் உங்கள் சகோதரிகளை பார்த்து ருகாமி என்றும் அழைக்கபடியாக ஆண்டவர் கூறுகிறார். நீ என்னை இனி பாகாலி என்று சொல்லாமல் இஷி என்று சொல்லுவாய் என்றும் கர்த்தர் அவர்களை பார்த்து உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாகாலின் நாமங்கள் அவர்களுடைய வாயிலே உச்சரிக்கப்படுவதில்லை. இனி அவைகளின் பெயரை சொல்லி அவைகளை நினைக்கிற நினைவுகளும் இல்லாமற் போகும் என்று ஆண்டவர் கூறுகிறார். பத்தொன்பதாம் வசனம் வாசிக்கிற பொழுது, நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன், உண்மையாய் உன்னை நியமித்துக் கொள்ளுவேன், அப்பொழுது நீ என்னை அறிந்து கொள்வாய் என்று ஆண்டவர் கூறுகிறார். அக்காலத்திலே நான் மறுமொழியை கொடுப்பேன், வானங்களுக்கு மறுமொழியை கொடுப்பேன், அவைகள் பூமிக்கு மறுமொழி கொடுக்கும் என்பதாகவும் ஆண்டவர் விளக்குகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாம் அதிகாரத்திலே மறுபடியுமாக கர்த்தர் ஓசியாவை பார்த்து, அந்நிய தேவர்களை மதித்து திராட்சரசமுள்ள பாத்திரங்களை விரும்புகிறவர்களான இஸ்ரவேல் புத்திரரின் பேரில் கர்த்தர் வைத்திருக்கிற அன்புக்கு ஒப்பாக நீ இன்னும் போய் தன் நேசரால் நேசிக்கப்பட்டவளும் விபச்சாரியுமான ஒரு ஸ்திரீயை நேசித்துக்கொள் என்று கூறுகிறார். அப்படியே பதினைந்து வெள்ளிக்காசுக்கும் ஒன்றரை கலம் வார்கோதுமைக்கும் அவளை கொண்டு ஓசியா சேர்த்து கொள்கிறாள். அவளை நோக்கி, நீ வேசித்தனம் பண்ணாமலும் ஒருவனையும் சேராமலும் அநேக நாள் எனக்காக காத்திரு, உனக்காகவும் நானும் காத்திருப்பேன் என்று ஓசியா உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஐந்தாம் வசனத்திலே, பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையானது கடைசி நாட்களிலே நடக்கப் போகிறதான காரியங்களின் வெளிப்பாடாகவும் காணப்படுகிறது. இப்படியாக முதல் மூன்று அதிகாரங்களிலே ஓசியாவினுடைய சொந்த வாழ்க்கையிலிருந்து அவன் குடும்பத்திலிருந்து தேவன் ஒரு ஒப்பீட்டை கூறுவதை நாம் காண முடிகிறது. நான்காம் அதிகாரம் முதல் வசனம், இஸ்ரவேல் புத்திரரே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். தேசத்து குடிகளோடே கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது. தேசத்திலே உண்மை இல்லை, இரக்கமில்லை, தேவனை பற்றிய அறிவு இல்லை என்பதாக ஓசியா கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் கோத்திரமானது தனியாக பிரிந்து சென்ற பொழுது அந்த பத்து கோத்திரங்களும் சேர்ந்ததான தேசம் ஒருபோதும் தேவனை தேடுகிற தேசமாக காணப்படவில்லை. அவர்களின் ராஜாக்கள் தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதையே செய்து மறுபடியும் மறுபடியும் வந்தார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே ராஜாக்களின் புஸ்தகத்திலேயும் நாளாகமத்தின் புஸ்தகத்திலேயும் வாசிக்க முடியும். அவர்களுடைய முதல் ராஜாவாகிய யெரொபெயாம் என்பவன் அவன் இரண்டு கன்று குட்டிகளை வைத்து அவைகளை தொழுது கொள்ளும்படியாக அனைத்து ஜனங்களையும் செய்தான். அவற்றிலிருந்தே ஜனங்கள் தவறான வழிபாடுகளிலே, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களிலே தோப்பு விக்கிரகங்களை வணங்குகிறவர்களாக காணப்பட்டார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே ஆண்டவர் இந்த வார்த்தைகளின் மூலமாக தம்முடைய ஜனங்களோடு ஓசியாவின் மூலமாக பேசுகிறதை நாம் இந்த அதிகாரத்திலே காண முடிகிறது. ஆறாம் வசனம், என் ஜனங்கள் அறிவில்லாமையினாலே சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாயிராதபடிக்கு நான் உன்னை வெறுத்து விடுவேன். உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், நானும் உன் பிள்ளைகளை மறப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள். அவருடைய மகிமையை லட்சியாக மாற பண்ணுவேன் என்றும் ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். எப்பிராயீம் விக்கிரகங்களோடு இணைந்திருக்கிறான், அவனை போகவிடு. அவர்களுடைய மதுபானம் புளித்தது, அவர்கள் எப்பொழுதும் சோரம் போகிறார்கள். அவருடைய அதிபதிகள் தாருங்கள் என்று சொல்லி இலச்சையானதை நாடுகிறார்கள். காற்று அவர்களை தன் செட்டைகளிலே இறுக பிடிக்கும், தங்கள் பலிகளாலே அவர்கள் வெட்கப்படுவார்கள் என்றும் ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஐந்தாம் அதிகாரத்திலேயும் தொடர்ந்து ஆண்டவர் ஆசாரியர்களை பார்த்து பேசுகிறார், இஸ்ரவேல் வம்சத்தாரை பார்த்து பேசுகிறார், இஸ்ரவேலை ஆளுகிறதான ராஜாக்களை பார்த்து பேசுகிறார். உங்கள் மீது நியாய விசாரிப்பு இருக்கிறது, நீங்கள் மிஸ்பாவிலே கண்ணியும் தாபோரின் மேல் விரிக்கப்பட்ட வலையுமாக மாறினீர்கள். எப்பிராயீமை நான் அறிவேன், இஸ்ரவேல் எனக்கு மறைவானதல்ல. நீ சோரம் போனாய், இஸ்ரவேல் தீட்டுப்பட்டதாக காணப்படுகிறது. இஸ்ரவேலின் அகந்தை அவர்கள் முகத்துக்கு முன்பாக சாட்சியாக இருக்கிறது. இஸ்ரவேலும் எப்பிராயீமும் தங்கள் அக்கிரமத்தினாலே இடருண்டு விழுவார்கள், அவர்களோடு யூதாவும் இடருண்டு விழுவான் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து அவர்களுடைய துரோகம், அவர்கள் தேவனுக்கு விரோதமாக பண்ணின விரோதமான காரியங்களை அவர்கள் குறிப்பிட்டு கூறுகிறதை நாம் இந்த ஐந்தாம் அதிகாரத்திலே காண முடிகிறது. கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணினார்கள், அந்நிய பிள்ளைகளை பெற்றார்கள். இப்பொழுதும் ஒரு மாதத்திற்குள்ளாக அவர்கள் தங்கள் பங்குகளோடே பட்சிக்கப்படுவார்கள் என்று ஓசியாவின் மூலமாக தேவன் பேசுகிறார். யூதாவின் பிரபுக்கள் எல்லைகளை ஒதுக்குகிறவர்களுக்கு ஒப்பானார்கள். அவர்கள் மேல் என் உக்கிர கோபத்தை தண்ணீரை போல ஊற்றுவேன் என்று யூதாவை குறித்தும் எருசலேமை குறித்தும் ஆண்டவர் இந்த அதிகாரத்திலே பேசுகிறதை நாம் காண முடிகிறது. தண்டிப்பின் நாள் ஒன்று வரப்போகிறது, அப்பொழுது எப்பிராயீம் பாழாவான், நிச்சயமாய் வரப்போகிறதை இஸ்ரவேல் கோத்திரங்களுக்குள்ளே அறிவிக்கிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். நான் எப்பிராயீமுக்கு பொட்டரிப்பை போலவும் யூதாவின் வீட்டுக்கு உளுப்பை போலவும் இருப்பேன் என்றும் ஆண்டவர் கூறுகிறார். அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடு மட்டும் நான் என் ஸ்தானத்திற்கு திரும்பி போய்விடுவேன், தங்கள் ஆபத்திலே என்னை கருத்தாய் தேடுவார்கள் என்றும் தேவன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆறாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கிற பொழுது, கர்த்தரிடத்திலே திரும்பவும் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார் என்று சொல்லி தேவனிடத்திலே திரும்பும்படியாக ஒரு அறைகூவல் விடப்படுகிறதை நாம் இங்கு காண முடிகிறது.
அது மாத்திரமல்ல, இந்த வசனத்தை நாம் காண்கிறதான வேளையிலே தேவனிடத்திலே நாம் எல்லோரும் திரும்ப வேண்டும் என்கிறதான ஒரு வாஞ்சையோடு தேவனும் இருக்கிறார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. மூன்றாம் வசனத்திலே கர்த்தரை நாம் அறியும்படிக்கு அவரை தொடர்ந்து போவோம். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல இருக்கிறது. அவர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரியைப் போலவும் நம்மிடத்திலே வருவார் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் அவர் விரும்புகிறார். அவர்களோ ஆதாமை போல் உடன்படிக்கையை மீறி எனக்கு விரோதமாக துரோகம் பண்ணினார்கள். கீலேயாத் அக்கிரமம் செய்கிறவர்களாலே நிறைந்திருக்கிறது. இரத்த காலடிகளால மிதிக்கப்பட்டிருக்கிறது. பயங்கரமான காரியத்தில் இஸ்ரவேல் வம்சத்தாரிலே கர்த்தர் காண்கிறார். எப்பிராயீமின் வேசித்தனம், இஸ்ரவேல் தீட்டுப்பட்டு போன காரியங்களை எல்லாம் ஆண்டவர் காண்கிறார். யூதாவே, உனக்கும் ஒரு அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று ஓசியாவின் மூலமாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் பார்த்ததான பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன் என்று கூறப்பட்டுள்ள வார்த்தையை இயேசு கிறிஸ்துவும் கூட உபயோகித்து பரிசேயரை கடிந்து கொள்வதை நாம் மத்தேயு ஒன்பது பதிமூன்றிலே நாம் காண முடிகிறது. ஏழாம் அதிகாரத்திலேயும் கூட நாம் வாசிக்கிறதான வேளையிலே ஜனங்கள் எப்படி பொல்லாத வழிகளிலே நடக்கிறார்கள் என்பது விவரிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ராஜாவின் நாள் என்று சொல்லி அதிபதிகள் திராட்சை துருத்திகளினாலே வியாதி உண்டாக்குகிறார்கள். சரசக்காரரோட கூட தங்கள் கையை நீட்டுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் எல்லோரும் அடுப்பை போல அனலாகி தங்கள் நியாயாதிபதிகளை பட்சிக்கிறார்கள். ராஜாக்கள் எல்லோரும் எழுந்து போவார்கள். எப்பிராயீமின் அந்நிய ஜனங்களோட கலந்திருக்கிறான். எப்பிராயீம் திருப்பி போடப்படாத அப்பம். அந்நியர் அவனுடைய பலத்தை தின்கிறார்கள். அவனை அறியாதபடிக்கு அவன் இருக்கிறான். இஸ்ரவேலின் அகந்தை அவர்களுக்கு முன்பாக சாட்சியிட்டாலும் தங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே திரும்பாதபடிக்கு அவைகள் எல்லாவற்றிலும் அவரை தேடாதபடிக்கும் அவர்கள் காணப்படுகிறார்கள். நான் அவர்களை தண்டித்தேன், அவர்களுடைய புயங்கள் திரும்ப பலப்பட பண்ணினேன். ஆகிலும் எனக்கு விரோதமாக பொல்லாப்பு நினைக்கிறார்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். தங்கள் படுக்கைகளில் அலறுகிற பொழுது தங்கள் இருதயத்தில் என்னை நோக்கி கூப்பிடுகிறதில்லை. தானியத்துக்காகவும் திராட்சரசத்துக்காகவும் கூடுகிறார்கள். என்னை வெறுத்து விலகி போகிறார்கள் என்று ஆண்டவர் உரைக்கிறார். திரும்புகிறார்கள், ஆனாலும் உன்னதமானவரிடத்திலே அல்ல. மோசம் போக்கும் வில்லை போல இருக்கிறார்கள். அவர்களுடைய அதிபதிகள் தங்கள் நாவினுடைய உக்கிரத்தின் நிமித்தம் பட்டயத்தினாலே விழுவார்கள். இதுவே எகிப்து தேசத்தின் நிமித்தம் அவர்களுக்கு வரும் நிந்தை என்று ஆண்டவர் விளக்கி கூறுகிறதையும் நாம் காண முடிகிறது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு இடைப்படுவாராக. தொடர்ந்து எங்களுடைய தினமும் வேதத்தை தியானிக்கிற தியானத்திலே எங்களோடு இணைந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.